திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருவண்டப்பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு காலத்துல இரணியனின் தம்பி இரணியாட்சன் இந்த பூமியை சுருட்டி எடுத்துக்கிட்டு பாதாளத்துல போய் மறைஞ்சிடறான். காத்தல் கடவுளாகிய திருமால் பன்றி அவதாரம் எடுத்து இரணியாட்சனை கொன்னு பூமியையும் மீட்டுட்டு வர்றாரு. இந்த வெற்றியினால திருமாலுக்கு செருக்கு வந்துருது. தான் உலகை காக்கும் தொழிலுடையவன் அப்படிங்கிறதையே தன்னோட செருக்கால மறந்து எல்லா உலகங்களையும் அழிக்க தொடங்குறார். இதை அறிந்த சிவபெருமான் அப்பன்றியை அழித்து அவ்வெற்றியின் அடையாளமா அந்த பன்றியின் பல்லை தன்னோட மார்பில் இருக்கிற மாலையோட சேர்த்து அணிஞ்சுக்கிறார். இதைத்தான் மாணிக்கவாசகர் திருவாசகம் திருவண்ட பகுதி பாடல்ல ஏனத் தொல் எயிறு அணிந்தோன் காண்க. ஏனம் அப்படின்னா பன்றி, எயிறு அப்படின்னா பல்லு. பன்றியின் அவதாரம் எடுத்த போது அப்பன்றியின் பற்களை பிடுங்கி சிவபெருமான் தன் மார்பில் அணிந்து கொண்டார். இதுதான் இந்த பாடலோட பொருள். அடுத்து காணப்புலி உரி அரையோன் காண்க. காணப்புலி அப்படின்னா காட்டுல இருக்கிற புலி, அரைனா இடுப்பு. காட்டு புலிய கொன்னு அதோட தோலை ஆடையா இடுப்புல உடுத்தியவன் அப்படின்னு பொருள். ஒரு காலத்துல தாருகாவனத்துல வாழ்ந்த முனிவர்கள் கடவுள் அப்படின்னு யாரும் இல்லை, வேதங்கள்ல சொன்ன இந்த வேள்விகளை செஞ்சாலே எல்லா பலன்களும் பெறலாம் அப்படின்னு நினைச்சு செருக்கோட இருக்காங்க. அந்த தாருகாவனத்து முனிவர்களோட மனைவிமார்கள் தாங்கள்தான் கற்பில் சிறந்தவர்கள் அப்படின்னு கர்வத்தோட இருக்காங்க. இவங்களை எல்லாம் திருத்தணும் அப்படின்னு சிவபெருமான் திருவோடு ஏந்திய பிச்சைக்காரன் மாதிரி வர்றார். திருமால் அழகிய மோகினி அவதாரம் எடுத்து அந்த முனிவர்கள் வேள்வி செய்யற இடத்துக்கு வர்றார். முனிவர்கள் பேரழகு கொண்ட மோகினிய பார்த்ததும் மோகினிய பின்தொடர்றாங்க. அந்த முனிவர்களோட மனைவிமார்கள் பிச்சைக்காரன் கோலத்துல வந்த சிவபெருமானோட அழகுல மயங்கி அவரை பின்தொடர்றாங்க. ரெண்டு கூட்டமும் ஒரு இடத்துல சந்திக்குது. முனிவர்கள் தங்களோட மனைவிமார்கள் இப்படி பிச்சாடனை பின்தொடர்ந்து மதிமயங்கி போறத பார்த்ததும் முனிவர்களுக்கு பெரும் கோபம் வருது. தங்களோட ஞான திருஷ்டினால வந்தது யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறாங்க.
பெரும் சினம் கொண்ட அந்த முனிவர்கள் இறைவனை அழிக்கிறதுக்காக அவிச்சார வேள்வி ஒன்றை நடத்துறாங்க. அந்த வேள்வியில இருந்து எழுந்த புலி, மான், மழு, பாம்புகள், கபாலம், முயலகன் இவற்றையெல்லாம் ஒவ்வொன்னா இறைவனை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் மீது ஏவி விடுறாங்க. சிவபெருமான் என்ன பண்றாருன்னா, புலியை கொன்னு அதோட தோலை ஆடையா போட்டுக்கிறாரு. மானும் மழுவும் அவர் கையில ஏந்திக்கிறாரு. பாம்பை அணிகலனா போட்டுக்கிறாரு. கபாலத்தை தலையில வச்சுக்கிறாரு. முயலகனை தன் காலின் கீழே அழுத்தி கொள்கிறார். இறுதியாக முனிவர்கள் வேள்வி தீயையே ஏவி விடுறாங்க. சிவபெருமான் தீயை தன்னோட கைகள்ல ஏந்திக்கிறாரு. இப்ப காட்டு புலியை கொண்டு அதை அதோட தோலை ஆடையா சிவபெருமான் உடுத்தி கொண்டதைத்தான் மாணிக்க வாசகர் காண புலி உரி அறையூன் காண்க அப்படின்னு பாடியிருக்கார். சிவபெருமான் அவரோட உடம்பு பூராவும் திருநீறு பூசியிருப்பார். அவரோட அருளை நினைக்கும் போது நினைக்கும் போதெல்லாம் பேரின்பம் அடைகிறேன். அதனால ஒருபோதும் அவனை நான் மறக்கவே மாட்டேன். ஒருவேளை நான் மறக்கும் நிலை வந்துச்சுன்னா நான் அப்பவே அழிஞ்சு போயிடுவேன். இதைத்தான் மாணிக்க வாசகர் தன்னோட பாடல்ல அழகா சொல்லியிருப்பார். நீற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன் அப்படின்னு மாணிக்க வாசக பெருமான் உருகி பாடியிருப்பார். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.